நேற்று மாலை 4:30 மணி அளவில் திருப்பத்தூருக்கு முன்னால கும்பங்குடி சாலை இரு அரசு பேருந்துகள் ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டு என்ன 17 16 பேர்கிட்ட இறந்துட்டாங்க. இந்த ஆத்மாலாம் என்ன பாடுபட்டிருக்கும்? யாரை குறை சொல்றது? அவசரம் வேண்டாம் ஓட்டுநர்களே, தயவு செய்து உங்களை நம்பி பல குடும்பங்கள் உள்ளே அமர்ந்திருக்கிறார்கள். நாளைய தலைமுறையை வளர்ப்பதற்கு அவசரகதி வேண்டாம் என்பதை அன்போடு வேண்டுகிறேன். எத்தனை விஷயங்கள், எத்தனை இன்னல்கள், எத்தனை வகையில் அந்த உயிர் பிரியணும் பாருங்க. இது கூட ஒன்றும் தேவையில்லை. என்ன என்ன சிந்தனை, என்ன போக்கு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனாலும் ஒருத்தர் என்னை கேட்கிறார், பொறுப்பு நீங்க தான் இருக்கணும்னாரு.
ம்.
நாடகத்துக்கு வந்து யாராவது செத்து போனா நான் பொறுப்பே இருக்கணுமா?
ஓஹோ.
என்ன எங்க போய் எதோட எதோ ஒப்பிடுறது? என்ன சிந்தனை? உலகத்துக்கே வீரமும் அறிவும் கடன் கொடுத்த சமூகம். ராமநாதபுரம் மன்னர்களுக்கு பேரு சேதுபதினு ஒரு பட்டம். பாஸ்கர சேதுபதி, விஜய ரகுநாத சேதுபதி, கிழவன் சேதுபதி, அப்படி பட்டம். அதுல பாஸ்கர சேதுபதினு சொல்றது போல விஜய ரகுநாத சேதுபதினு ஒரு மன்னர். அந்த மன்னருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருந்தாங்க. மூத்தவ பேரு சிவகாமி நாச்சியா, இளைய பேரு ராசலட்சுமி நாச்சியா. ரெண்டு பிள்ளைகளும் பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சு. பொம்பளை பிள்ளை பெரிய பிள்ளைகளானா எப்போதுமே பெத்தவங்களுக்கு வயிற்றுல நெருப்ப கட்டின மாதிரி. இந்த காலம் ரொம்ப மோசமா போச்சு. பொம்பளை பிள்ளையில வெளியில போக விட முடியல, அவ்வளோ கொடுமை நடக்குது. ஆனாலும் அவர் என்ன பண்றாரு, பொம்பளை பிள்ளை தாய் இல்லாம வளர்த்த பிள்ளைக கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே நினைச்சு இளைய மக ராசலட்சுமியை கூப்பிட்டு கேட்கிறாரு, அம்மா உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம மாமா யாரு, அவருடைய தங்கச்சி மையன் தண்டபாணி தேவர். அந்த தண்டபாணி தேவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்கிறாரு. அந்த பொண்ணு சொன்னா, அப்பா என்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட எங்க அக்கா, நம்ம அக்கா மூத்த சிவகாமி தான் மாமா ரொம்ப விரும்புறா, அதனால நம்ம அக்காவை கட்டி கொடுப்பப்பான்னு சொல்றா. அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்டு பிள்ளைகளையும் கட்டி கொடுத்துட்டாரு. ஒரே மாப்பிள்ளைக்கு ரெண்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி குடும்பத்தை ராமேஸ்வரத்துல வச்சாச்சு. ராமேஸ்வரத்துல குடும்பத்தை வச்சுட்டு மாமனார் சொல்றாரு விஜய ரகுநாத சேதுபதி மாப்பிள்ளை கிட்ட, மாப்பிள்ளை ரெண்டு கண்ணையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், பத்திரமா பாத்துக்குங்க. மூன்றாவது கண்ணு ராமநாதபுரத்துல, ராமேஸ்வரத்துல இருக்கிற ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி அம்பாள் கோயில் நிர்வாகம் உங்க பொறுப்புல, பத்திரமா பாத்துங்கன்னு சொல்லியாச்சு. நாலு அடைவுல இப்ப மாமனார் வந்து ராமநாதபுரத்துல, மாப்பிள்ளை மக குடும்பம் இங்க இருக்கு ராமேஸ்வரத்துல. இப்ப ராமேஸ்வரம் போகணும்னா அவர் காலத்துல பாலம் கட்டலை, படகுல தான் போகணும், படகுல தான் வரணும். இப்படி இருந்த பொழுது ராமேஸ்வரம் கோயிலுக்கு வர்ற யாத்திரியர்கள்கிட்ட மருமகன் தண்டபாணி தேவர் கோயில் பராமரிப்பு செலவுக்காக 25 பைசா கட்டணம் வசூல் பண்ண உத்தரவு போட்டார். இது நடைமுறைக்கு வந்துருச்சு. ஒரு நாள் வடக்கேருந்து ஒரு அந்தணர் வந்தாரு. அவரை கூப்பிட்டு படகுல ஏற போறது காசு விடுங்க 25 பைசான்னு அந்த படகு ஓட்டுறவங்க கேட்கறாங்க. காசு இல்லைன்னாரு. காசு இல்லைன்னா கூட்டிட்டு போக முடியாதியா, கீழே இறங்குன்னு இறக்கி விட்டாங்க. ரொம்ப கவலை அவருக்கு, இவ்வளவு தூரம் நடந்து வந்தா 25 காசு இல்லாம போய் சாமியை அக்கறையோட கும்பிடுவோம் பார்த்தா அக்கறைக்கு போக முடியலன்னு வருத்தப்பட்டு இந்த நாடு யாரோட பொறுப்புல இருக்குன்னு பார்த்து விஜயரகுநாத சேதுபதி மன்னர் ராமநாதபுரம் சமஸ்தானம் நேரா அரண்மனைக்கு வந்தாரு. மன்னரை பார்த்தாரு. மன்னரை பார்த்து ஒரு வணக்கம் வச்சுட்டு, ஐயா நான் வடக்க காசிலேருந்து வர்றேன், நான் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போகணும், போகலாமே, படகுல ஏறுறதுக்கு 25 பைசா காசு கேட்குறாங்க, என்னை கூட்டிட்டு போயிட்டு கூட்டியாந்து விட சொல்லி நீங்க ஒரு உத்தரவு சொல்லுங்கன்னு கேட்க, இப்பதான் விஷயம் மன்னர் காதுக்கு வருது. மன்னர் அப்படியே நடுங்கிட்டாரு. என்னையா சொல்றாருன்னு கேட்கிறாரு காவலாளிகளை. ஆமா உங்க மாப்பிள்ளை 25 பைசா கட்டணம் வசூல் பண்ண உத்தரவு போட்டிருக்காருன்னு சொல்ல, அவ்வளவுதான். அடுத்த வார்த்தை கேட்டார், ஏன்டா இவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லலைன்னு கேட்டாரு. அதுக்கு அவங்க சொன்னதுதான் ரொம்ப வேடிக்கையான விஷயம். என்ன பண்றது, நீங்க மாமனாரு, ஒரு உங்க மாப்பிள்ளை, இதுல என்னத்த நாங்க தலையிட்டோம், அதனாலதான் சொல்லலைன்னாங்க. மாமே மருமையன் சொந்த பந்தம் அண்ணன் தம்பி சாதி சனம் அத்தனை நாள விளவு வட்டு போச்சு, எல்லாம் போச்சு. இப்ப அவர் சொன்னாரு, மாப்பிள்ளைன்னு பார்க்கல, உடனே உத்தரவு போடுறாரு, என் மருமையன் தண்டபாணியை கைது பண்ணி கொண்டு வாங்க குற்றவாளி கூண்டுக்குன்னாரு. மாப்பிள்ளையை கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல தகவல் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் பறக்குது, புருஷன் தப்பு பண்ணிட்டாரு, அதனால தண்டனை கொடுக்க போறாரு அப்பா, அதனால கைது பண்ணிட்டாரு. எப்படி விசாரணை ஒரு நாள் நடக்கும், போய் புருஷன் முகத்தை பாத்திரலாம் தாலி கட்டின பாவத்துக்குன்னு அக்காவும் தங்கச்சி ராமேஸ்வரத்துல இருந்து ராமநாதபுரத்துக்கு பல்லக்கில் புறப்படுறாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் புறப்பட்டு வர போறாங்க, வந்துகிட்டு இருக்காங்க. இங்க ராமநாதபுரம் சமஸ்தானத்துல விசாரணை தொடங்குது. மாப்பிள்ளை குற்றவாளி, மாப்பிள்ளை குற்றவாளி, மாமனார் நீதிபதி. மாமனார் கேட்கிறார் மருமகனை பார்த்து, உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, என்னன்னு? கோயிலுக்கு வந்த யாத்திரியர்கள்ட்ட நீ 25 பைசா கட்டணம் வசூல் பண்ணதாக எல்லாரும் பேசிக்கிறா, உண்மையானு கேட்கிறாரு. நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம், ஆமான்ட்டார். மறுப்பே சொல்லலை. இப்போலாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே. ஆயிரம் சத்தியம் பண்றேன், நம்மளும் எவ்வளவு சத்தியம் பண்றேன், அவன் பண்ணிவிட்டு அடுத்தவன்ட்ட சொல்லிடுறேன், நான் பண்ணலை, கூட இருந்தேன் எவனோ பண்ணிவிட்டான்னு சத்தியம் பண்றேன். ஆனா அவரு ஆமா செஞ்சேன்னாரு. அவர் உடனே சொன்னாரு, வழக்கறிஞர் வைக்கல, நில வாய்தா வாங்கல, வழக்க ஒத்தி வைக்கல, அதுக்கு பாருங்க எப்படி தீர்ப்பு சொல்றாரு பாருங்க. உடனே தீர்ப்பு சொன்னாரு, நீ செய்தது தேச துரோகமாக இருந்தால் உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருப்பேன், நீ செய்தது சிவ துரோகம், சிவனுக்கே துரோகம் செய்து விட்டாய், அதுக்காக உனக்கு மன்னிப்பு இல்லை, மரண தண்டனை என்று தர்ம மருமகனுக்கு நீதி வழங்கிட்டார். இப்ப மருமையன் தலை வெட்டியாச்சு. தகவல் அக்காவுக்கும் தங்கச்சியும் போய்கிட்டு இருக்கு. அக்கா சிவகாமிகிட்ட போய் சொல்றாங்க, உன் புருஷன் தலையை உங்க அப்பா வெட்ட சொல்லிட்டாரு, வெட்டியாச்சு. அவ்வளவுதான், துடிச்சு போனா. புருஷன் செத்துட்டாருங்கிற செய்தி கேட்ட உடனே பல்லாக்க கீழே இறக்க சொல்லி அங்கிருந்து கீழே இறங்கி அங்கனே தீ மூட்டி உயிர் விட்டா. அந்த இடம் தான் இன்னைக்கும் அக்கா மடம்னு பேரு. தங்கச்சிக்கு தகவல் தெரியுது, அவளும் அந்த இடத்துல பல்லக்க விட்டு இறங்கி தீ குளிச்சு இறந்தா. அந்த இடம் தான் தங்கச்சி மடம். அக்காவும் தங்கச்சியும் தீ குளிச்சு இறந்த இடத்துல அவங்க அப்பா விஜயரகுநாத சேதுபதி மன்னர் மடம் கட்டி சோறு போட்டாரு. அந்த இடத்துக்கு பேரு அக்கா மடம், தங்கச்சி மடம். இன்னைக்கு ராமேஸ்வரத்துல இருக்கு. என்ன ஆச்சரியம் தெரியுமா? பொம்பளை பிள்ளைய புருஷன் இல்லைன்னா வாழ முடியாத சூழல் இருந்துச்சு, இனிமே வாழக்கூடாதுன்னு இறந்தாங்க. ஆனாலும் ரெண்டு பொம்பளை பிள்ளைய வாழ்க்கையை கூட யோசிக்காம நாட்டோட நீதியும் நேர்மையும் சத்தியமும் தர்மமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று தன் மருமகனுக்கே நீதி வழங்கிய நீதிமான் விஜயரகுநாத சேதுபதி மன்னன். அவர் பெருமையை என்னன்னு சொல்றது? இன்னைக்கு மடமும் இல்லை, மடத்து பக்கத்துல இருந்த மரமும் இல்லை, மடப்பயலு எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க. யாராவது அதை பத்தி பேசியிருக்காங்களா? தள்ளியாவது மடத்தை கட்டி வச்சு அங்கே ஒரு மரத்தை நட்டு வச்சு பேர் வைக்கணும்ல. காலடைவில் நம்ம வரலாறுகள்லாம் மறைக்கப்பட்டு கொண்டு மறைந்து கொண்டே வருகிறது. ஏன், எதற்காக என்பதை யோசிப்போம். வருகிறான் காவலன் தமிழ் வேந்தன். வேந்தன்னா மன்னன்.
ஆமா, இருக்கணுமே.
மன்னன்னா அறிவு இருக்கணுமே. பாப்போம் என்ன.
இருக்கு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம். விலக விலக.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காருமோ ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா? ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா? பார்த்தா பார்த்தா ஆத்தா பசுமரம் படுத்து விட்டான் நெடுமரம். கட்டழகு மேனியை பார்த்து போகுமா? கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா? கட்டழகு மேனியை பார்த்து போகுமா? நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா? வட்டையிடும் காளையை பார்த்த சாட்டமா?
வட்டமிடு காலைய பார்வாட்ட சாட்டமா?
ஒரு வளைந்து விட்டால் உடலும் இந்த ஆட்டம் போடும்.
ஆத்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
பார்த்தா படுத்து விட்டால் நெடுமரம். முன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவர் போன வருஷம் மழையை நம்பி வித விதச்சாரு. பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவர் போன வருஷம் மழையை நம்பி வித விதச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஏட்டு கணக்க
வீட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டான் நெடுமரம். அறுவடைய விதைக்கு முன்னே விளைச்சலாகுமா? ஆண்டவனே உன் படைப்பில் இப்படி வேசமா? அறுவடைய விதைக்கு முன்னே விளைச்சலாகுமா? ஆண்டவனே உன் படைப்பில் இந்த வேசமா? 10 புள்ள பெத்த பின்னும் 8 மாசமா?
10 பிள்ளை பெத்த பின்னும் 8 மாசமா?
அந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கர்ப்பம் லேசம். பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம். சேர்த்தா விறகுக்காகுமா? ஞான தங்கமே தீயிலிட்டால் கறி மிஞ்சுமா? ஞான தங்கமே தீயிலிட்டால் கறி மிஞ்சுமா?